குபேர விருட்சம் அப்படின்னு ஏதாவது இருக்கா? குபேர மலர்கள் அப்படின்னு ஏதாவது இருக்கா? அப்படி இருந்தா நம்ம இல்லத்துல எந்த திசையில வச்சு அந்த செடிகளை வளர்க்கணும்? அந்த மலர்களை நம்ம எப்படி பயன்படுத்துறது?
குபேர மலர் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம கவனிச்சோம்னா, பொதுவா குபேர இறைவன், அதிலும் குறிப்பாக குபேர வழிபாட்டுக்கு நாம அர்ச்சனைக்கு பயன்படுத்த செல்வ சேர்க்கை மிகவும் அதிகமாக இருக்கும். எந்த பொருளை பார்த்தெல்லாம் நமக்கு எச்சில் ஊறுமோ அதெல்லாம் குபேர சம்பத்து உடையது. பூரண மகாலட்சுமி வசியம். அதுக்கு பிறகு இவங்க எந்த வியாபாரத்தை பேச போனாலும் இவங்க வாய்ச்சொல் அப்படின்றது என்ன ஆகாதுன்னா வீணா போகாது. அந்த அளவுக்கு வியாபார வெற்றியை பயங்கரமா ஏற்படுத்தும்.
மார்ச் மாசம் பத்தாம் தேதி வரக்கூடிய இந்த நட்சத்திர பண ஈர்ப்பு விதி வகுப்புல நீங்களும் ஜாயின் பண்ணி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்க லைஃப்ல நல்ல பணத்தை ஈர்க்கணும், கடன் இல்லாத வாழ்க்கை வாழணும் அப்படின்னா இந்த வகுப்பு உங்களுக்கு பயனுள்ள வகுப்பா நிச்சயமா அமையும். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்
குருஜி. இன்னைக்கான டாபிக் வந்து குபேரரை பத்தி நம்ம நிறைய பேசியிருக்கோம். குபேர பூஜை, குபேர காயின் எப்படி பயன்படுத்தணும், குபேர பானை வைக்கும் முறை அப்படின்னு குபேர பூஜைகளை பத்தியும் அவருடைய சாராம்சத்தை பத்தி நிறைய பேசியிருக்கோம். அந்த வகையில குபேர விருட்சம் அப்படின்னு ஏதாவது இருக்கா? குபேர மலர்கள் அப்படின்னு ஏதாவது இருக்கா? அப்படி இருந்தா நம்ம இல்லத்துல எந்த திசையில வச்சு அந்த செடிகளை வளர்க்கணும், அந்த மலர்களை நம்ம எப்படி பயன்படுத்துறது?
அதாவதுமா, பொதுவா ஒரு குபேர நிதி அப்படின்னாலே நம்ம குபேர நிதியினுடைய படத்தை பார்த்தே நிறைய நீங்க புரிஞ்சுக்கணும்னு நான் தீபாவளி வகுப்பின் போதே என்ன பண்ணேன்னா அதை ஒரு பதிவா கொடுத்திருந்தேன். பொதுவா குபேர நிதி எங்கு தங்குவார் அப்படின்றதையும் அந்த பதிவுல நான் கொடுத்திருந்தேன். பொதுவா குபேர நிதி எந்த வீட்டில் வந்து உணவு வகைகள் அதிகமாக சமைத்து அது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து அந்த மகிழ்ச்சி தினசரி இருந்து கொண்டிருக்கிறதோ அந்த வீட்டுல குபேர சம்பத் அப்படின்றது எப்படி இருக்கும்னா குறையாமல் இருக்கும். குபேர மலர் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம கவனிச்சோம்னா, பொதுவா குபேரன் அப்படி வந்து ரெண்டு பெரும் நிதிகளை வச்சிருக்காங்க. அதாவது தத்வ நிதி, பதும நிதி அப்படின்னு இரண்டு நிதிகள் வந்து இரு பெரும் நிதிகள் வந்து இருக்கப்பட்டிருக்கிறது. இதுல குபேரனுக்கு உரிய விசேஷ மலர் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நம்ம தாமரை பூவை தான் நம்ம வந்து விசேஷ மலராக குபேரனுக்கு எடுத்துப்போம். அதற்கு அடுத்தபடியா மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, வலது புறம் திரும்பி இருக்கக்கூடிய நந்தியாவட்டை. வலது புறம், அதாவது அதனுடைய இதழ்கள் எப்படி இருக்கணும்னா வலதுபுறம் திரும்பி இருக்கணும், இடதுபுறம் திரும்பி இருக்க கூடாது.
ஓ, வலது புறம் கூடாது.
நிறைய வீட்டுல வந்து இடதுபுறம் திரும்பி இருக்கக்கூடிய நந்தியாவட்டை பூவை தான் என்ன பண்ணிருப்பாங்கன்னா வைத்திருப்பாங்க. இந்த வலதுபுறம் திரும்பி இருக்கக்கூடிய நந்தியாவட்டை மலரானது குபேரனுக்கு மிகவும் பிடித்த உகந்த ஒரு மலர். சோ இந்த இடத்துல இந்த தாமரை மலரும் இந்த நந்தியாவட்டை மலரையும் நாம இறைவன், அதிலும் குறிப்பாக குபேர வழிபாட்டுக்கு நாம அர்ச்சனைக்கு பயன்படுத்த செல்வ சேர்க்கை மிகவும் அதிகமாக இருக்கும். அதை விட இன்னும் ஒரு குறிப்பு சொல்லணும்னா, இந்த நந்தியாவட்டை மலரோடு மறிக்கொழுந்து ஆட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மறிக்கொழுந்து நந்தியாவட்டையால் ஒரு மாலை, அதுல நிறைய பெண்கள் பண்ற தவறு என்னன்னா, இப்ப எல்லாமே நூல்கள்ல என்ன ஆயிடுதுன்னா மலர் தொடுக்கிற நிலை ஆகிடுது.
ஆமா, மாலை தொடுக்கிறாங்க.
ஆனா உண்மையை சொல்லணும்னா மலரை வந்து வாழை நாரில் தொடுத்து போடக்கூடிய மலருக்கு தான் பரிகார சக்தி அதிகம். அதனால வந்து நம் இறைவனுக்கு தொடுக்கக்கூடிய அத்துணை மலர்களிலுமே இந்த வாழை நார் தான் அதிகமா இருக்கணும். அதுதான் பூரணமான பலனையும் கொடுக்கும் அப்படின்றத இந்த இடத்துல தெளிவா மக்களுக்கு சொல்லிடுறேன். அதற்கு அடுத்தபடியா பொதுவா இந்த நந்தியாவட்டை மலரை எந்தெந்த நாளில் எல்லாம் குபேரனுக்கு சமர்ப்பணம் பண்ணினா அவர் மகிழ்வார் அப்படின்றத பத்தி நம்ம பார்த்தோம்னா, பொதுவா குபேர நிதி வந்து நம்ம ஜாதக பன்னெண்டு ராசி கட்டத்துல எந்தெந்த இடத்துல இருக்கிறாருன்னா ரிஷப ராசி, அதாவது சந்திரன் வலுப்பெருமிடெல்லாம் குபேரர் இருக்கிற இடம். சோ ரிஷப ராசியில சந்திரன் உச்சம், அதாவது நம்மளுடைய வாய்ப்பகுதி. அதுக்கு அடுத்தபடியா வந்து கடக ராசியில் சந்திரன் ஆட்சி, அது நம்மளுடைய நெஞ்சு பகுதி. நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும், நீரும் பாலும் சந்திரனுடைய அம்சங்கள். இப்ப நம்ம வாயில உமிழ்நீர் சுரக்குது, மார்புல பால் சுரக்குது. இது எல்லாமே யாருடைய அம்சங்கள்?
சந்திரன்
குபே சந்திரனுடைய அம்சங்கள். இங்கதான் குபேர நிதி இருக்கிறார்.
இருக்கிறது.
இப்ப எந்த பொருளை பார்த்தெல்லாம் நமக்கு எச்சில் ஊறுமோ அதெல்லாம் குபேர சம்பத்து உடையது.
ம்.
இப்ப என்ன எச்சில் ஊறும்? ஊறுகாய் பார்த்தா ஊறிடும்.
ஆமா,
புளிப்பு மாங்காய் பார்த்தா என்ன பண்ணும்? எச்சில் ஊறும்.
வரும்.
இந்த எச்சில் ஊறக்கூடிய எல்லா விஷயங்களுமே குபேர நிதிக்கு ரொம்ப பிடித்தது.
ம்.
அதற்கு அடுத்தபடியா அன்று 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 சுரந்த தண்ணீர், அன்று அன்றைக்கு சுரந்த தண்ணீர். நம்ம எல்லாருமே தண்ணீரை என்ன பண்றோம்னா வாட்டர் கேன்ல இது பண்ணி வைக்கிறோம்.
ஆமா,
அப்படி இல்லாம அன்று அன்றைக்கு சுரந்த ஊற்று தண்ணீரை நாம வந்து பானையில வடக்கு திசையில நாம என்ன பண்ணணும்னா மையப்படுத்தி வைக்கணும். இது வந்து குபேர சம்பத்துக்கு உரியது. அப்ப அன்னன்னைக்கு சுரக்கிற தண்ணி வீட்டுடைய வடக்கு மத்தி மத்தியிலும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாங்காய் ஊறுகாய், நெல்லிக்காய் ஊறுகாய், நார்த்தங்காய் ஊறுகாய், ஊறுகாயிலேயே ஒரு வீட்டுல வந்து எப்படி இருக்கணும்னா ஐந்து வகையான ஊறுகாய்கள் இருக்கணும். நிறைய பேர் பண்ணக்கூடிய தவறுகள் என்னன்னா, இந்த ஊறுகாயை வந்து நிறைய இந்த கண்ணாடி பாட்டில்கள்ல போட்டு அடைக்கக்கூடிய வழக்கம் இருக்கும். அது இல்லாம பீங்கான்ல வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுதான் பெஸ்டான ரிசல்ட்டை கொடுக்கும். இது இது வந்து எப்போ வாங்கினா ரொம்ப நல்லது அப்படின்னா ரோஹிணி நட்சத்திரத்துல வாங்கணும். ஸோ குபேரனை நம்ம பர்ஃபெக்டா வழிபடணும்னா ஒண்ணு ரோஹிணி, இன்னும் ஒண்ணு பூசம். அதை விட்டுட்டோம் அப்படின்னா அனுஷம். இந்த பூசம், அனுஷம், அதுக்கப்புறம் ரோஹிணி, இந்த மூன்று நட்சத்திரத்துல மறிக்கொழுந்து, நந்தியாவட்டை, தாமரை பூவும், அதற்கு அடுத்தபடியா இந்த மாங்காய், நெல்லிக்காய், நமக்கு எதெல்லாம் எச்சில் ஊறுதோ இந்த மாதிரியான பொருளையும் அவருக்கு நெய்வேத்தியமாக வைத்து நம்ம வழிபட்டோம்னா நம்ம செல்வ நிலை உயரும். அப்ப இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்க வீட்டுல குபேரன் அருள் இருக்கணும்னா முதல்ல இந்த மலர்களை கொண்டு அன்றைக்கு குபேரனை, அந்த நட்சத்திரம் இருக்கிறது காலையா இருந்தா காலையில வழிபடணும், மாலையா இருந்தா மாலையில வழிபடணும்.
மாலையில வழிபட்டு
ஆனா வழிபட்டு கண்டிப்பா என்ன இருக்கணும்னா உணவு இருக்க வேண்டும். அந்த உணவு வந்து உறவினர்களுக்கோ நண்பர்களுக்கோ பகிர வேண்டும். அன்னைக்கு இந்த பூஜையை பண்ணிட்டு நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் நீங்க விருந்து வச்சுட்டு அதுல வந்து இந்த ஊறுகாய் வந்து அஞ்சு வகையான ஊறுகாய் இருக்கு, நீங்க டேஸ்ட் பண்ணி பாருங்கன்னு சொல்லி நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா அதற்கு பிறகு நம்மளுடைய லைஃப்ல செல்வ நிலை உயர்றதை கண் கூட பார்க்கலாம். சோ அப்ப இந்த விருந்து வைப்பதற்கு உகந்த நட்சத்திரம் என்னன்னு சொல்லியிருக்கேன், ரோஹிணி, பூசம், அனுஷம். இதுல இதை கரெக்டா ஃபாலோ பண்ணட்டும். மாசம் மாசம் ஒரு ஐந்து மாசத்துல அவங்க என்ன நிலைமையில இருக்கிறாங்கன்றத மக்களே நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னா கமெண்ட்ல தெரிவிப்பாங்க.
கமெண்ட்ஸ்ல சொல்லுவாங்க.
காரணம் என்னன்னா இதெல்லாம் அனுபவபூர்வமான பரிகாரமா. அப்ப என்னன்னா நம்ம குபேர நிதியை வழிபடுறோம் அப்படின்ற ஒரு பெயர்ல இந்த காசு சேர்த்து வைக்கிறது, அந்த சத்தம் கேட்கறது அதெல்லாம் ஓகே தான். பட் ஆனா அவரை வந்து நார்மலான நம்ம லைஃப் ஸ்டைல ஆக்டிவேட் பண்ணணும். அதாவது நம்மளுடைய கர்மா எங்க பேலன்ஸ் ஆகுதுன்னா இன்னும் ஒருத்தவங்களுக்கு சமைச்சு போடுறதுலதான் ஆகுது. அதனால தான் இந்த இடத்துல வந்து அப்பா அம்மாவுடைய ஆசீர்வாதம் எல்லா தெய்வத்தை காட்டிலும் முதன்மையானது. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட காலம் இந்த உடம்பு நம்ம பாத்துக்கிற தகுதி வரத்துக்கு முன்னாடி இதை உருவாக்கி கரெக்டா பர்ஃபெக்டா வச்சவங்க யாரு? அவங்க தான். அதனால நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த குபேர நிதியை இந்த வகையெல்லாம் இந்த நட்சத்திரத்தெல்லாம் நம்ம வழிபட்டுட்டு நாம நிறைவான பலனை நம்மளால பெற முடியும்.
முடியும்.
சோ இந்த இந்த குறிப்பிட்டு சொன்ன இந்த ஊறுகாயில எப்போதுமே காலியே ஆகக்கூடாத ஊறுகாய் வந்து நெல்லிக்காய் ஊறுகாய். இன்னும் ஒண்ணு, இன்னும் ஒரு மெயினான ஒரு கான்செப்ட் சொல்றேன். யாருக்காவது ரொம்ப கடன் சுமை அதிகமா இருக்குன்னா அவங்க நான் சொல்றத ஃபாலோ பண்ணட்டும். இது குபேரனுக்கு ரொம்ப பிடிச்சது, இந்த கலவை இருக்கணும்.
ம்.
அதுவும் இந்த மூன்று நட்சத்திரத்துலதான் வாங்கணும்.
ம்.
என்னன்னா சுத்தமான மலைத்தேன் எடுத்துக்கணும்.
ம்.
அந்த மலைத்தேனோட குங்குமப்பூ ஆட் பண்ணிக்கணும். கூட வந்து கிராம்பு போட்டுக்கணும். அந்த கிராம்புலாம் கெடாது. தேன்ல எந்த பொருள் போட்டாலும் என்ன பண்ணாதுன்னா கெடாது.
ம். கெடாது.
குங்குமப்பூ, கிராம்பு, அதுக்கப்புறம் மலை நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, அது இதுல வந்து விதை நீக்கப்பட்டிருக்கணும். இந்த விதை நீக்கப்பட்டு என்ன பண்ணணும், ரெண்டு ரெண்டு பீஸா இருக்கணும்.
நெல்லிக்கால
இதை வந்து நம்ம என்ன பண்ணணும், இந்த தேன்ல ஊற வைக்கணும். இது கடைகள்லயுமே இந்த காம்பினேஷன்ல கிடைக்குது. ஆனா கிராம்பும் குங்குமப்பூ போட்டிருக்க மாட்டாங்க.
போட்டிருக்க மாட்டாங்க. ஆமா.
இதை நம்ம என்ன செய்யணும்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகள் சுக்கிரஹோரை வரும் காலகட்டத்தில் ஒரு வெற்றிலையில் வைத்து நாம் மென்று சாப்பிட வேண்டும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணட்டும், அவங்க மனநிலையில என்ன மாற்றம் ஏற்படுதுன்றத அவங்களே அனுபவிச்சு சொல்லட்டும்.
ஓகே. தேன் நெல்லிக்கால கிராம்பும் குங்குமப்பூவும் போட்டு
கிராம்பு குங்குமப்பூ போட்டு நம்ம சாப்பிடணும். இதை குறிப்பா வியாபாரிகள் எவ்ரி ஃப்ரைடே சாப்பிடணும். டெய்லி சாப்பிட கூடாது.
கூடாது.
எப்ப சொல்லியிருக்கேன், ஃப்ரைடே சாப்பிடலாம், சிக்ஸ் டு செவன் சாப்பிடலாம்.
வெள்ளிக்கிழமை
இன்னும் ஒரு நாள் கொடுத்தோம்னா புதன்கிழமை ஆறுல இருந்து ஏழு மணிக்குள்ள சாப்பிடலாம். இந்த புதன்கிழமையே வெள்ளிக்கிழமையே கரெக்டா வெற்றிலையோடு இதை எடுத்துக்கொள்ளும் பொழுது பூரண மகாலட்சுமி வசியம். அதுக்கு பிறகு இவங்க எந்த வியாபாரத்தை பேச போனாலும் இவங்க வாய்ச்சொல் அப்படின்றது என்ன ஆகாதுன்னா வீணா போகாது. அந்த அளவுக்கு வியாபார வெற்றியை பயங்கரமா ஏற்படுத்தும். நிறைய குடும்பத்துல சண்டை இருக்குது, ஒரு பெரிய பிரிவா இருக்கு, அந்த பிரிவை நம்ம எதிர்பார்க்கல, அதை திரும்ப சேரணும்னு ஆசைப்படுறோம்னா நம்ம என்ன பண்ணணும்னா இந்த தேன் நெல்லிக்காயை ஒரு வெற்றிலையில வைத்து குடும்பத்துல உள்ள அனைவருக்கும் பகிர்ந்து கொடுக்கும் பொழுது அந்த சண்டை சச்சரவுடைய நிகழ்வுகள் எல்லாம் மறந்துடும். அப்ப நம்ம வீட்டுல எப்போதுமே சண்டை மட்டுமே இருந்துகிட்டு இருக்கு, எப்போதுமே மாமியார் மருமக பிரச்சனை மட்டுமே இருந்துகிட்டு இருக்கு, உறவினர்கள் வசியமே ஆகல, அந்த வீட்டுல நல்ல காரியமே நடக்கலைன்னா அவங்க பண்ண வேண்டியது குபேர வழிபாடு. இந்த நான் சொன்ன மலர்கள், நான் சொன்ன நட்சத்திரத்துல, நான் சொன்ன அமைப்புல, நான் சொன்னபடி தாம்பூலத்தை கரெக்டா தரிச்சா பர்ஃபெக்டான ரிசல்ட் கிடைக்கும், சூப்பரா இருப்பாங்க, நல்ல மாற்றமும் இருக்கும். குபேர நிதி அருள் எங்க இருக்கிறதோ அந்த வீட்டுல எப்போதுமே சாப்பாடு வடிச்சு வடிச்சு போட்டுட்டு இருப்பாங்க. இதுதான் உண்மை, பஞ்சம் இருக்காது.
சாப்பாட்டுக்கு அன்னத்துக்கே பஞ்சம் இருக்காது.
அதுதான் உண்மையான விஷயம். சோ அன்ன குறைவு இல்லைன்னா அங்க குபேர நிதி உண்டு
உண்டு. ரொம்ப சிறப்பா சொன்னீங்க குருஜி, அருமையான தகவல். நான் ஒரு சின்ன விஷயம் தான் கேட்போம் அப்படின்னு நினைச்சேன், அதுல இவ்ளோ தகவல் அடங்கியிருக்கா அப்படின்னு உங்ககிட்ட கேட்டு அதை தெரிஞ்சுக்கும் போதுதான் தெரியுது.
நிச்சயமா. Very simple. நீங்க நம்ம அலுவலகத்துக்கு நிறைய முறை வரீங்க. இப்போ ஒரு யதார்த்தமா சொல்லணும்னா, ஆஹ் நான் எங்கேயுமே போக மாட்டேன், எந்த ஒரு மீட்டிங்கும் அட்டன் பண்ண மாட்டேன். மக்களுக்கும் எனக்கும் தவிர இந்த தமிழ்நாட்டுல வேற என்னுடைய சகநிலை சார்ந்த யாருக்கிட்டையுமே நான் தொடர்புல இல்லை. ஆனா நீங்க நம்ம வீட்டுக்கு வரும்பொழுது நம்ம வீட்டுல எத்தனை நபர்கள் நம்ம அலுவலகத்துல பணி செய்யறாங்கன்னு பார்க்கணும்.
இருப்பாங்க
நம்ம வீட்டுல எப்படி அந்த அன்னம் குறையாம இருக்குது, இங்க மெயினா என்ன கான்செப்ட் நடந்துட்டு இருக்குன்றத நீங்க பல ஒரு வருடமா வந்துட்டு இருக்கீங்க
இருக்கு. ஆமா, ஆமா. அது ஒண்ணும் இல்ல, உங்ககிட்ட பேசும்போதே இங்க என்ன நடக்குதோ அதை தான் நீங்க மக்களுக்கு வந்து சொல்றீங்க.
சொல்றேன். சோ அப்ப என்னன்னா இதனுடைய செயல்பாடு, அதுல இருக்கக்கூடிய அந்த உணவு முறை, அதுல நான் என்ன வைக்கிறேன், என்ன சாப்பிட்றேன், மத்தவங்களை எப்படி சாப்பிட வச்சு பாக்குறேன், ரசிக்கிறேன்றதுலதான் என்னுடைய வளர்ச்சி இருக்கு. நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, லைக் ஒருத்தர் வளரணும்னா இதெல்லாம் பேசிக்ஸ், இந்த பேசிக் கேரக்டர் இருந்தாலே கடவுள் அவரை எந்த காலகட்டத்திலையும் உயரத்துலதான் வைத்திருக்கும்.
வச்சுப்பாங்க
இதை வந்து இந்த கேரக்டர் நம்ம மறக்க கூடாது. நான் என்ன ஃபாலோ பண்றேனோ அதுதான் நீங்க சொல்ற மாதிரி நான் மக்களுக்கும் அறிவுறுத்திட்டு இருக்கேன்.
சொல்றீங்க. அது நான் வந்த ஃபர்ஸ்ட் டேவே உணர்ந்தேன். ஏன்னா அந்த வாசனையிலிருந்து நிறைய விஷயங்கள் உங்க நான் கண்டென்ட்டா கேட்கறது எல்லாமே நீங்க செயல்முறைப்படுத்திட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை தான் நான் பார்க்கும்போது அது எனக்கு தோணி அது மக்களுக்கு வந்து அது வந்து தலைப்புகளா வந்து வெளியில வருது உங்க மூலமா.
நிச்சயம் நிச்சயமா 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 நிச்சயமா
ரொம்ப ஒரு அருமையான சேவையும் இங்க போயிட்டு இருக்கு, அதே மாதிரி மக்களோட தொண்டும் போகுது அப்படின்னு தான் சொல்லணும்.
நிச்சயமா நிச்சயமா.
இதனை தொடர்ந்து நீங்க வந்து நட்சத்திர வகுப்பு வந்து ஆன்லைன் கிளாஸா போட போறீங்க அப்படின்றத நம்ம பேசிட்டு இருந்தோம். நட்சத்திர வகுப்பு அதை கத்துக்கிறதால மக்களுக்கு என்னென்ன பலன்?
முதல்ல இருபத்தி ஏழு நட்சத்திரம் ஏன், அதை எப்படி பயன்படுத்தலாம், அதனுடைய முக்கியத்துவம் என்னன்றத பேசிக்கா சொல்லிடுவேன். அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய பிறந்த நட்சத்திரத்திலிருந்து எந்தெந்த நட்சத்திரம் எல்லாம் நமக்கு யோக நட்சத்திரம். இப்ப உதாரணமா இப்ப ஒருத்தர் பாசிட்டிவா பேசிட்டு இருந்தா அவரு கூடயே நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நம்ம ஆசைப்படுவோம்.
ஆமா,
அது போல நமக்கு சில உகந்த நட்சத்திரங்கள் இருக்கிறது. இந்த நபர்கள் எல்லாம் நம்ம பக்கத்துல வைத்துக் கொள்ளும் பொழுது நமக்கு மூளை வேலை செய்யாத போது அவர்களால் அந்த உதவி நமக்கு கிடைக்கும். அப்ப நம்ம லைஃப்ல முக்கியமா ஒரு பெரிய இடத்துல இருக்கோம், ஒரு தொழில் முறையில இருக்கோம், நான் யாரை என் பக்கத்துல வச்சுக்கலாம், யாரை எனக்கு வந்து வேலையாட்களாக வச்சுக்கலாம், யாரை என்னுடைய அலுவலகத்துல சேர்க்கலாம், யாரை என்னுடைய மேனேஜரா வச்சுக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து நட்சத்திர அடிப்படையில வைக்கும் பொழுது நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய விஷயங்களை அழகான புரிதலாக அவுட்புட் காமிக்கக்கூடிய தன்மை இந்த நட்சத்திர சூட்சமங்களை தெரிந்தால் நமக்கு கிடைக்கும். அதே போல நல்ல நேரத்தில் தொடங்குவது அதனுடைய முடிவு வரை அது நல்ல நேரத்துல மட்டும்தான் இருக்கும். இப்ப அந்த நல்ல நேரத்தை எப்படி நம்ம கையாளுறது அப்படின்ற சூக்ஷமங்கள் எல்லாத்துக்குமே இந்த நட்சத்திரம் என்பது ரொம்ப ரொம்ப அவசியமானது. ஸோ இந்த நட்சத்திரத்தை பத்தின ஒரு ஏ டு இசட் இருக்கக்கூடிய எல்லா சீக்ரெட்டையும் ஒரு டூ ஹவர்ஸ்ல எல்லாருமே ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ற மாதிரி ஒரு எளிமையான வகுப்பா, இருபத்தி ஏழு நட்சத்திரத்தையும் நம்ம பாடமா எடுக்க முடியாது. ஆனா என்னன்னா இந்த நட்சத்திரத்தை எது எதை எப்படி கரெக்டா பேசிக்கா நீங்க யூஸ் பண்ணலான்ற மாதிரியான ஒரு அடிப்படை வகுப்பு. இதை படிக்கும் பொழுது அவங்களுக்கு என்னன்னா இந்த தேவையற்ற மன உளைச்சல்கள், தேவையற்ற மன அழுத்தங்கள், தேவையற்ற தோல்விகளை அவங்க வந்து தவிர்த்துக்கலாம். அதற்கு இந்த வகுப்பு வந்து ஒரு வழிகாட்டியா இருக்கும். ஸோ எளிமையா நிறைய நபர்கள் கேட்டிருந்தாங்க. அதற்கு வந்து மார்ச் மாதம் பத்தாம் தேதி நம்ம இதை என்ன பண்ணியிருக்கோம்னா பிரம்ம முகூர்த்தத்துல நாலு டு ஆறு ரெண்டு மணி நேரம் வகுப்பா கொடுத்துருக்கோம். ஸோ அனைவரும் பயன்படுத்திக்கணும்.
நிச்சயமா. ஏன்னா நிறைய பேர் நட்சத்திரங்களை பத்தி கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் இது ஒரு பயனுள்ள வகுப்பா அமையும்.
நிச்சயமா நல்லதுமா.
நன்றி குருஜி.
வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் இந்த பணஈர்ப்பு நட்சத்திர பணஈர்ப்பு விதி வகுப்புல ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஆன்லைன் கிளாஸ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.